அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு பதிவுங்க. இந்த பதிவை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. ரொம்ப நாளாகவே இந்த ஒரு பதிவை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதற்கான நாள் இன்றைக்கு தான் எனக்கு கிடைத்தது. ரொம்பவும் இக்கட்டான சூழ்நிலை, இது நடக்கவே இனி நடக்காது, இனி யாராலையும் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு முக்கியமான ரெண்டு விஷயத்த இந்த ஒரு பாடல் எனக்கு நிறைவேற்றி கொடுத்தது. வராகி அன்னை மேல் சத்தியமான உண்மை, சாயப்பாவின் மேல் சத்தியமான உண்மை. இந்த ஒரு பாடலை யார் ஒருவர் உண்மையுடன் பக்தியுடன் நீங்கள் பாடும்போது, நீங்கள் எந்த விஷயத்திற்காக இந்த ஒரு பாடலை நீங்கள் பாடினீங்களோ அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக நடந்தே தீரும். அது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் நான் இருந்தேன். ரொம்ப ரொம்பவும் அதாவது எனக்கு ஒரு மாதமாக தூக்கம் கிடையாது, நிம்மதியான சாப்பாடு கிடையாது. அதாவது இது பார்த்திங்கன்னா, இதை நான் இதில் ஷேர் பண்ணலாமா வேணாமான்னு ரொம்ப நாளாக யோசித்த பிறகு இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா வராகி அம்மனும் சாயப்பாவும் என் வாழ்க்கையில் நடத்திய மிகப்பெரிய அற்புதமான ஒரு மிராக்கிள். இந்த நவராத்திரி அன்று தான் இதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். நான் செய்தது போல் நீங்களும் செஞ்சீங்கன்னா, இந்த பாடலை நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் பாடினீங்கன்னா, அதாவது நீங்கள் கைவிட்ட விஷயம், இது நடக்காது அப்படின்னு தூக்கி போட்ட விஷயத்தை கூட இந்த பாடல் நிறைவேற்றி கொடுக்கும். அது என்ன பாடல், என்னுடைய கடினமான வேண்டுதல் என்ன, அது எப்படி எனக்கு நிறைவேறியது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தாங்க முடியாத வேதனை எனக்கு. அதாவது என்னை அழாத நாளே இல்லைன்னு கூட நான் சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்பவும் ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையில் இருந்தேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் டெல்லியில் இருக்கோம், சொந்த வீடு தான். எங்கள் வீட்டில் அதாவது நாங்கள் மேலே மாடியில் இருக்கோம், கீழ் போர்ஷனில் நாங்கள் வாடகைக்கு விட்டுருந்தோம். ஒரு ஃபேமிலி, அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஒரு குழந்தையோட வீட்டுக்கு வந்தாங்க. அதாவது ரொம்ப டார்ச்சர் பண்ணி எங்களுக்கு இந்த வீடு வேணும் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. அவங்கள நாங்கள் வீட்டில் குடி வச்சுட்டோம். அவங்க பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு குழந்தை இருந்தாங்க. இந்த குழந்தை யாருது அப்படின்னு கேட்கும்போது என்னுடைய அண்ணன் குழந்தை தான் அப்படின்னு சொன்னாங்க. அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை, 8 வயசு தான் ஆகுது. அவங்க வந்த ஒரு 3 நாள்லேயே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை டெய்லியுமே அழுதுகிட்டே இருக்கிற மாதிரி இருந்தது. எப்போ பார் யாரும் அந்த குழந்தைய அடிக்கிற மாதிரி சத்தம்.
எப்போ பாரு அந்த கழுத்தை நெரிச்சா எப்படி மூச்சு திணறல் ஏற்படும், அது போல் ஒரு சத்தம் இருந்து கொண்டே இருந்தது. நான் வந்து மாடியில் இருக்கும்போது வந்து கீழே இறங்கி பார்க்கும்போது என்னன்னு கேட்டால் ஸ்கூல் போக மாட்டேங்குது, படிக்க மாட்டேங்குது, அதனால் சும்மா அடித்தேன் அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போக போக பார்க்கும்போது அந்த குழந்தையோட மண்டையில் அடிபட்டிருந்தது, அடுத்தது கண்ணுக்கு கீழே அடிபட்டிருந்தது, கை கால் முகம்னு எந்த இடமே கேப் இல்லாமல் வீக்கமாக வீங்கி கண்ணி போயிருந்தது. கேட்டால் கீழே விழுந்துட்டாங்க, மாடியிலேருந்து விழுந்துட்டு, இப்படியே ஏதாவது ஒரு காரணம் அந்த அம்மா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் அந்த குழந்த மாடிக்கு வந்தது. அப்போ வந்து அந்த குழந்தைய கூப்பிட்டு கேட்கும்போது அந்த குழந்த சொன்னது, டெய்லியுமே என்னை அடிப்பாங்க, எனக்கு சரியாக சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த குழந்தையோட உடம்புல பார்த்திங்கன்னா நிறைய தீக்காயங்கள் இருந்தது, நிறைய சூடு போட்டிருந்தாங்க, அடித்து காயங்கள் தழும்புகள் இருந்தது. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. இது என்னடா இந்த குழந்தைய இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு போய் கேட்கும்போது, இல்லை இது என்னுடைய அண்ணன் குழந்தை தான், நாங்கள் கொடுமைலாம் படுத்தலை, இந்த குழந்தை வந்து நிறைய பொய் சொல்லுது, படிக்க மாட்டேங்குது, கேட்டால் இந்த மாதிரி கேட்குறவங்கள்ட்டெல்லாம் பொய் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் அந்த குழந்தை பார்த்திங்கன்னா மண்டையில் அடிபட்டு தலையில் கட்டு போட்டிருந்தது. அதை போய் கேட்டதுக்கு, எங்கள் குழந்தை நாங்கள் அடிப்போம், நீங்கள் சும்மா சும்மா வந்து கேட்காதீங்கன்னு அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் சொன்னோம், எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் ஒரு குழந்தைய டார்ச்சர் பண்ணுறீங்கன்னு தெரியுது, நீங்கள் வந்து இதுக்கப்புறம் இந்த குழந்தைய அடிச்சிங்கன்னா நாங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு வாரம் அந்த குழந்தைய அடிக்கவே இல்லை. நாங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குழந்தைய ரொம்ப அடித்து அந்த குழந்தை சீரியஸாக போய் பெட்டில் அட்மிட் பண்ணி வீட்டுக்கு வந்திருக்கு. இது எங்கள் வீட்டுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எங்களுக்கு சொல்லிட்டாங்க. இந்த நியூஸ் கேட்ட உடனே நாங்கள் டெல்லிக்கு போயிட்டோம். அப்போ வந்து அவங்கள உடனடியாக நாங்கள் காலி பண்ண சொன்னோம். காலி பண்ண சொல்லும்போது எனக்கு மனசில் என்ன இருந்ததுன்னா, இந்த குழந்தை நம்ம கண்ணு முன்னாடியே இவ்வளோ அடிப்படுது, காலி பண்ணிவிட்டு வெளியில் எங்கேயாவது போனால் இந்த குழந்தைய இவங்க என்ன வேணாலும் செய்வாங்க அப்படின்னு நான் என்ன பண்ணேன், இந்த குழந்தைகிட்ட ஏற்கனவே அவங்க அம்மாவோட ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுருந்தேன். அந்த ஃபோன் நம்பரில் வாங்கி இந்த குழந்தையோட ஃபோட்டோ எல்லாத்தையுமே அவங்க அம்மாவுக்கு நான் அனுப்பிட்டேன். அனுப்புனதுக்கப்புறம் அவங்க அம்மா திருப்பி எங்களுக்கு, அவங்க வந்து பீகாரில் இருக்காங்க, அவங்க வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி என்னென்ன விஷயம்னு கேட்கும்போது நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். அந்த குழந்தையோட அம்மா வந்து இந்த கீழே நம்ம வீட்டில் குடியிருக்காங்க பாருங்கள், அந்த ஒரு பொம்பளை கிட்ட இந்த குழந்தைய தத்து கொடுத்துருக்காங்க. என் குழந்தைய இப்படிலாம் நீங்கள் அடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த அம்மா என்ன சொல்லியிருக்கு, எனக்கு வந்து குழந்தை இல்லை, அதனால் இந்த குழந்தைய அவங்க எடுத்து வச்சுக்கிறதுக்காக அவங்க பொய் சொல்கிறாங்க, அதை நம்பாதீங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த அம்மா அவங்க சொல்கிறத நம்பிட்டு நான் தான் பொய் சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த குழந்தைய வாங்கிட்டு போகலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குழந்தை ரொம்ப அடி வாங்க ஆரம்பிச்சிடுச்சு. நாங்கள் காலி பண்ண சொல்லிட்டோம். ரொம்ப நாளாகவே வராகி அம்மா கிட்டேயும் சாயப்பா கிட்டேயும் ரொம்ப அழுகுறோம். அந்த குழந்தைய எப்படியாவது அந்த பொம்பளை கிட்டேருந்து வாங்கி அவங்க அம்மா கிட்ட சேர்க்கணும், அதுதான் என்னுடைய ஒரு பிரார்த்தனையாக இருந்தது. டெய்லியுமே அந்த குழந்தைக்காக அழுவேன் நான். வராகி அம்மா கிட்டேயும் சாயப்பா கிட்டேயும் அழுவேன். அந்த குழந்தை எப்படியாவது அவங்க அம்மா கிட்ட போயிடணும். ஏன்னா அந்த குழந்தை மேலே வந்தால் என்னை பிடிச்சிட்டு என்னை வந்து மம்மி மம்மின்னு கூப்பிடும். நான் அதுக்கு சாப்பாடு ஊட்டி விடுவேன். ஏன்னா அம்மாவோட ஏக்கம் வந்து அந்த குழந்தைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாப்பாடு ஊட்டி விடுறது, அதை மடியில் வச்சு கொஞ்சுறது, இது போல் செய்வேன். கீழே போகவே மாட்டேன்னு அழுவும். அந்த அம்மா வந்து அடித்து இழுத்துட்டு போயிடும். இதே போல் இருந்தது. உடனே நாங்கள் காலி பண்ண சொன்னோன்னே என்ன பண்ணிட்டு அந்த பொம்பளை 2 நாளில் காலி பண்ணிட்டு போயிட்டு வாட்ஸ்அப்பில் என்னை ரொம்ப கேவலமாக அசிங்கமாக சொல்லக்கூடாத வார்த்தையெல்லாம் சொல்லி என்னை திட்டி, நீ குழந்தைய வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து அனுப்பணும்னு எவ்வளவோ ட்ரை பண்ண, ஆனால் அந்த குழந்தை என்கிட்ட தான் இருக்குது, உன்னால் என்ன பண்ண முடிஞ்சது, உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தது அந்த பொம்பளை. அதை பார்த்து என்னுடைய கணவர் ரொம்ப கோபப்பட்டாங்க. ஏன்னா நம்ம எந்த தப்பும் பண்ணலை, இவ்வளோ அசிங்கமாக பேசியிருக்கு, இதை வந்து உடனடியாக போலீஸில் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. என்னுடைய கணவரோட ஃப்ரெண்டெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, உங்களை வந்து அசிங்கமாக பேசுனதுக்காக மட்டும் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க, குழந்தைய பற்றி எதுவும் பேசாதீங்க, அப்புறம் பெரிய இஷ்யூ ஆகிடும், அது பெரிய பிரச்சனையில் போய் முடிஞ்சிடும், அதனால் குழந்தைய பற்றி பேசாதீங்கன்னு. ஆனால் நான் வராகி அம்மா கிட்டேயும் சாயப்பா கிட்டேயும் அந்த குழந்தைக்காக வேண்டிக்கிட்டே பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருந்தேன். அதே போல் என்னை இவ்வளோ அசிங்கமாக பேசின அந்த பொம்பளை வந்து என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு மட்டும், ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப தரக்குறைவாக பேசியிருந்தாங்க. அந்த பொம்பளை என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க வைக்கணுமா நீங்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப தூக்கமே இல்லை, ரொம்ப தகாத வார்த்தையில் பேசியிருந்தாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம். அங்கே வந்து என்ன நடந்ததுன்னு கேட்டாங்க. ஆனால் நான் அந்த குழந்தைய பற்றி நான் எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லிட்டேன். என்னை அசிங்கமாக பேசினது கூட எனக்கு பிரச்சனை இல்லை, இந்த மாதிரி இந்த குழந்தைய வந்து இவ்வளோ கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு அந்த குழந்தையோட ஃபோட்டோ வீடியோலாம் காமிச்சு அந்த குழந்தைய வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து ஒப்படைச்சிடுங்க, எனக்கு திட்டுனது கூட எனக்கு பெருசில்லை, ஆனால் அந்த குழந்தை அவங்க அம்மா கிட்ட போகணும் அப்படின்னு நான் வந்து போலீஸ்கிட்ட சொன்னேன். அதே போல் அவங்கள கூப்பிட்டு வார்ன் பண்ணாங்க. வார்ன் பண்ணி முடிச்சுட்டு என்ன பண்ணாங்கன்னா, அந்த குழந்தை மேலே இனிமேல் கை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணி திட்டிட்டு என்கிட்ட சாரி கேட்க சொன்னாங்க. அந்த அம்மாவும் அவங்களுடைய கணவரும் வந்து எங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியில் நின்று என்கிட்ட சாரி கேட்டாங்க, மன்னிப்பு கேட்டாங்க. ஆனால் அந்த தெருவில் இருக்கிறவங்க அனைவரும் திட்டுனாங்க. அதாவது அவங்க வீட்டில் குடியிருந்துட்டு அந்த குழந்தைய அடிச்சேன்னு தானே கேட்டாங்க, அதுக்கு இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லலாமா அப்படின்னு அந்த தெருவில் இருக்கிறவங்க எல்லாம் அந்த அம்மாவை வந்து அசிங்கப்படுத்துனாங்க. என்னை எப்படி வாட்ஸ்அப்பில் வந்து பேசுனாங்களோ அந்த தெருவில் இருக்கிறவங்க எல்லாம் அந்த அம்மாவை பேசுனாங்க. அதுவுமே வராகி அம்மாவும் சாயப்பாவும் செய்த செயல் தான். ஆனாலும் மனசில் ஒரே வலி, அந்த குழந்தை அவங்க அம்மா கிட்ட போகலையே போகலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா வராகி அன்னையுடைய நவராத்திரி, அதாவது ஆஷாட நவராத்திரி மொதல் நாள் தான் இந்த பிரச்சனையெல்லாம் நடக்குது. அன்னையிலேருந்து 9 நாளும் வராகி அன்னைக்கிட்ட அந்த குழந்தைக்காக, அதாவது அந்த குழந்தை வந்து அவங்க அம்மா கிட்ட போகணுமா, அந்த குழந்தை மற்ற குழந்தை போல் அவங்க அம்மா கிட்ட அந்த குழந்தை வளரணும் அப்படின்னு சொல்லி மனதார பிரார்த்தனை. 9 நாளும் கடினமாக அம்மா கிட்ட அழுது அந்த குழந்தை அம்மா கிட்ட போகணும்னு. 9வது நாள், அதாவது 8வது நாள் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையோட வீடியோ அவங்க அம்மாவுக்கு யாரோ அனுப்பியிருக்காங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோவை எனக்கு அனுப்புனாங்க. அனுப்பி என் குழந்தைய இந்த அளவுக்குலாமா சித்திரவதைப்படுத்துனாங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னோம். அவங்க என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு குழந்தை இல்லை, இந்த குழந்தைய நீங்கள் எடுத்துக்கிறதுக்கு தான் இந்த மாதிரிலாம் நீங்கள் பொய் சொன்னீங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ தான் தெரியுது இவங்க தான் இந்த குழந்தைய இப்படி அடித்து கொடுமைப்படுத்திருக்காங்கன்னு ரொம்ப அழுது. இங்கேருந்து காலி பண்ண வீடு எங்களுக்கு தெரிஞ்சுது. அந்த வீட்டோட அட்ரஸ் கொடுத்தோம். அங்கே போய் பெரிய சண்டை. அவங்க குழந்தைய அடித்ததை கேட்டு தட்டி கேட்டு அந்த குழந்தை அவங்க அம்மா கிட்ட போயிடுச்சு. அவங்க அம்மாவையும் அப்பாவையும் கூப்பிட்டுட்டு எங்கள் வீட்டுக்கு வருது நன்றி சொல்கிறதுக்கு. வழியிலே பாதி வழியிலே என்னுடைய கணவர் பார்த்துட்டு, வேணாம் வீட்டுக்கெல்லாம் போக வேணாம், பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருக்கும், அதனால் நீங்கள் உங்கள் ஊருக்கே போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த குழந்தை என்னுடைய கணவருக்கும் என்னுடைய குழந்தைக்கும் நன்றி அவங்க அம்மா அப்பா எல்லாரும் சொல்லிட்டு அந்த குழந்தை அவங்க அம்மா கூட சேர்ந்துடுச்சு.
அதாவது இந்த 9 நாளும் அந்த குழந்தை அவங்களுடைய அம்மா கிட்ட போகணும், என்னை வந்து அசிங்கமாக பேசணும், அந்த பெண்மணி வந்து என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். இந்த 2 கோரிக்கையை தான் வராகி அன்னையிடமும் சாயப்பாவிடமும் வச்சேன், பிரபஞ்சத்திடமும் நான் சொன்னேன். அதாவது டெய்லியுமே அதிகாலையில் ஏந்திரிச்சு வராகி மாலை படித்தேன். என்னுடைய எண்ணமே அந்த குழந்தை அவங்க அம்மா கிட்ட போய் சேரணும். 2 வேண்டுதலையும் சாயப்பாவும் வராகி அன்னையும் என்னுடைய குலதெய்வமும் எனக்கு நிறைவேற்றி கொடுத்தாங்க. சத்தியமான உண்மை. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு பாடல் தான் வராகி மாலை. அதுவும் நவராத்திரி அன்று, அதாவது இந்த 9 நாளும் நீங்கள் படிக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தரும். அதாவது இந்த குழந்தைய காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டாங்க, இந்த குழந்தையோட பேர் எல்லாமே மாற்றிட்டாங்க. அதாவது அவங்க அம்மா அப்பா பேர் எடுத்துகிட்டு இப்போ இந்த தூக்கிட்டு வந்தாங்க பாருங்கள், தத்து எடுத்தவங்க பேரை மாற்றிட்டாங்க, ஸ்கூல் அட்மிஷன் எல்லாத்துலேயும் மாற்றிட்டாங்க. அந்த பொம்பளையும் சொன்னால் இனிமேல் அவங்க அம்மாட்ட போக வாய்ப்பே இல்லை அப்படின்னு அனைவரும் சொன்னாங்க. அவங்க சொந்தக்காரவங்க எல்லாருமே ட்ரை பண்ணாங்க, ஒன்றுமே பண்ண முடியல. ஆனால் வராகி அம்மாவும் சாயப்பாவும் நினச்சி அந்த குழந்தைய என் வீட்டுக்கு அனுப்பி என்னால் அந்த குழந்தைய அவங்க அம்மா கிட்ட சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அந்த குழந்தைக்கு இந்த தெய்வம் ஏற்படுத்தி கொடுத்தது. அதனால தான் இதை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். எல்லாருமே சொன்னாங்க, இதில் வந்து நீ தலையிடாத, வெளியில் போனால் உனக்கு உயிருக்கு கூட ஆபத்து இருக்கும், ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான அந்த பெண்மணி, அது ஏதாவது உன்னை பண்ணிட போகிறாங்க, உன் குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து வந்துட போகுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு எந்த பயமும் கிடையாதுங்க. சாயப்பாவும் வராகியனையும் என்கிட்ட இருக்காங்க, என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தது. அந்த குழந்தைய எப்படியாவது அவங்க அம்மாட்ட சேர்க்கணும் அப்படின்னு நினச்சேன், சேர்த்துட்டேன். இப்போ ரொம்ப மன நிறைவோட மகிழ்ச்சியாக இருக்கேன். எல்லாருமே இந்த 9 நாளும் வராகி மாலை படிங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை அனைத்தையும் சாயப்பாவும் வராகி அன்னையும் நிறைவேற்றி தருவாங்க. அதனால் 9 நாளும் வராகி மாலை படிங்க, நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.